ஒரு தருதலை, அவ பெத்தது ரெண்டு. இது ஒரு தருதலை, அது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு முதல்ல ஒரு விஷயத்த மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு தருதலை, அது பெத்தது ரெண்டு தருதலை. சரியா? அவ ஒரு தருதலை, அவ பெத்தது ரெண்டும் ஒரு தருதலைங்க. அதே மாதிரி இந்த பக்கத்தில் ஒருத்தி இருக்கா பார்த்தீங்களா சென்னையில், அவ ஒரு தருதலை, அவ பெத்தது ரெண்டு தருதலை. இந்த சைடு மதுரையில் அவன் ஒரு தருதலை, அவன் பெத்த ரெண்டு தருதலை. அது அது ரெண்டு ரெண்டு தருதலைங்களை பெற்று வச்சிருக்குது. எதுவுமே உருப்படாது. ஒன்று செயின் ஸ்நாச்சரு, ஒன்று முளைச்சி மூணு இலை விட்றதுக்குள்ளாரே செக்ஸு படம் ஓட்டுது இன்ஸ்டாகிராமில். இன்னொன்று ஆத்தாக்கறி வந்து குனிஞ்சு காட்டினா அவளோட மார்பகத்தை பார்க்குது. இந்த சைடு ரெண்டு, அது ரெண்டு தருதலை. அது வந்து என்னது அது என்னது வடபழனி லாட்ஜில் போகுது. இது எதுவுமே உருப்படாத கேஸு. அதனால் இதுங்க ஒரு தருதலை, அதுங்க பெற்று வச்சதெல்லாம் ஒரு தருதலைங்க. அதனால் நம்ம பிள்ளைங்க மாதிரியெல்லாம் நல்லா படித்து ஒரு இடத்துல வேலைக்கு போகிறதோ, இல்லை ஒரு அப்பா அம்மாவுக்கு நான் தாய் தகப்பனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கறதோ அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. சரியா? இப்போவே கேமரா பிடிச்சி.